ஹாய், இது சண்டே நைட்டு தாங்க. மதியம் வந்து நல்லா மட்டன் பிரியாணி செஞ்சு சாப்பிட்டாச்சு. 5 மணி இருக்குங்க நாங்கள் சாப்பிட்றதுக்கு. ஸோ ரொம்ப லேட்டானனால வந்து மற்றவங்கலாம் போய் தூங்கிட்டாங்க. தூங்கிட்டாங்கன்னா போய் படுத்துட்டாங்க பசங்கள்லாம். வீட்டில் வந்து உட்காந்து மொபைல் பார்த்துட்ருக்காங்க. சரி வந்து கிச்சன் பார்த்தா ரொம்ப நாஸ்தியாக இருந்துச்சு. இதை விட்டுட்டு எப்படிங்க போய் படுக்கிறது? நம்ம சும்மா இருந்தாலும் நம்ம மனசாட்சி சும்மா இருக்க மாட்டேங்குது. எழுந்திரி போய் வந்து அந்த ஒர்க்கை முடி, இல்லைன்னா நாளைக்கு நீ தான் கஷ்டப்படுவ அப்படின்னு நம்மளை தான் கேள்வி கேட்குது. சரி எவ்வளோ நேரம் தான் உட்காந்தே இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் வீடியோலாம் எடிட் பண்ணிவிட்டு வந்துட்டேன். மணி வந்து ஒரு 10:30 இருக்குங்க. நேரங்காலம் பார்த்துலாம் நம்ம வேலை பார்க்க முடியாது இல்லையா? ஸோ வந்து கொஞ்சம் கொஞ்சமாக பாத்திரம்லாம் தேய்ச்சி வச்சுட்டு அடுப்பையும் க்ளீன் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி தான் பண்ணேன். என்னோடய கவுண்டர் டாப் பார்த்திங்கன்னா ரொம்ப சின்னது. பேசிக் கிச்சன் கூட என்னோடது கிடையாதுங்க. நிறையா பேர் வந்து பேசிக் கிச்சன் காட்டுவாங்க. என்னது வந்து பேசிக் கிச்சன் கூட கிடையாது. இந்த ஒரே ஒரு கவுண்டர் டாப் மட்டும்தான், பக்கத்தில் ஷிங்க் இருக்கும், அவ்வளோதான். நாங்கள் வந்து ரெண்டல் ஹவுஸ் தான். அப்படி இருக்கும்போது ஹவுஸ் ஓனர்கிட்ட கேட்டோம், இந்த மாதிரி ஏதோ ஒரு ஷெல்ஃபாவது அடித்து கொடுங்க அப்படின்னு எவ்வளோ கேட்டோம். ஒரு சின்ன கபோர்டாவது கொடுங்க, எப்படி வந்து இதில் இருக்க முடியும்னு. அவங்க எதுவுமே வந்து முடியவே முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. சரி நமக்கு வந்து இப்போது வீடு வந்து கிடைச்ச வரையும் ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்துட்டோம். பார்த்திங்கன்னா மேலே வந்து நான் காட்டுறேன். அந்த ரெண்டே ரெண்டு இது மட்டும் பார்த்திங்கன்னா நானாக வந்து அடிச்சுக்கிட்டேன் ஒரு கம்பியில் வந்து சின்ன ஷெல்ஃப் மாதிரி. அதை தாண்டி இங்கே எந்த ஷெல்ஃபுமே கிடையாது. சைடில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்டீல் ரேக் வரும். அதுவுமே நாங்களாக வாங்கி செட் பண்ணிக்கிட்டே தான். இவங்க ஹவுஸ் ஓனர் சைடு வந்து எதுவுமே பண்ணி கொடுக்கல. சரி பரவாயில்ல, நம்ம குறைய சொல்லிகிட்டு இருக்க முடியாது இல்லையா? இந்த ஆணி அடித்ததே வந்து நாங்கள் கொஞ்சம் பயந்து பயந்து தான் அடிச்சிருக்கோம். எப்போ வீடு காலி பண்ணுறோமோ அப்போ தான் வந்து என்ன பிரச்சனை ஆகும்னு தெரியும். எதுவுமே இல்லாமல் நம்ம எப்படிங்க இருக்க முடியும்? பேச்சுலர்ஸாக இருக்கிறவங்களுக்கு வந்து பிரச்சனை கிடையாது. ஒரு ஃபேமிலியாக இருக்கும்போது நமக்கு வந்து நிறையா திங்ஸும் இருக்கு இல்லையா, நம்ம யூஸ் பண்ணணும். அதனால நம்ம கொஞ்சம் வச்சு எடுக்கிறதுக்கு நமக்கு வந்து சுலபமாக இருந்தால் தானே நம்ம அந்த கிச்சனுக்குள்ளே போகிறதுக்கே ஒரு ப்ளசன்ட் ஃபீல் வரும். எனக்கு வந்து எப்போதுமே பார்த்திங்கன்னா எங்கள் கிச்சனில் 2 பேரும் சேர்ந்த மாதிரி நின்றுட்டாங்கன்னா மூணாவது ஒரு ஆள் வரவே முடியாது. அவ்வளோ ஒரு குட்டி கிச்சனு. நான் கிரைண்டர்லாம் கீழே தான் வச்சுருப்பேன். மாவு அரைக்கிறேன் அப்படிங்கும்போது மட்டும்தான் மேலே எடுத்து நான் வச்சு மாவு அரைப்பேன். ரொம்ப சின்னதாக தாங்க இருக்கும். ஹவுஸ் ஓனர் சைடு கேட்டப்போ வந்து எனக்கு பேச்சுலர்ஸ் கூட ஓகே தான், நான் ஃபேமிலி தான்னு வந்து யாரையும் நான் வற்புறுத்தலை அப்படிங்கிற மாதிரிலாம் பேசிட்டாங்க. இடையில கேட்டப்போ சரி பரவாயில்ல, இருக்க வரையும் இருப்போம். ரெண்டல்னால நமக்கு பிரச்சனை இல்லை, எப்போ வேணாலும் நம்ம காலி பண்ணிட்டு போயிடலாம். சொந்த வீடுனா நம்ம இஷ்டத்துக்கு எது வேணாலும் பண்ணலாங்க. வாடகை வீட்டில் ஒரு அளவுக்கு தான் நம்ம பேச முடியும். நமக்கு தேவையானது நம்ம பண்ணியாச்சு. போகிறப்போ ஏதாவது ப்ராப்ளம்னு சொன்னாங்கன்னா அதை வந்து பூசி கொடுத்துட்டு போயிடலாம் அப்படின்னா. ஸோ எனக்குமே வந்து பார்த்திங்கன்னா பழகிடுச்சு. கொஞ்சம் அப்பப்போ சிரமமாக இருந்தாலும் க்ளீனிங்க்கு வந்து கொஞ்சம் ஈஸியாகவே இருக்குது தானே. ஏன்னா கொஞ்சம் பெரிய கிச்சன்னா கவுண்டர் டாப் இந்த கார்னர்லேருந்து அந்த கார்னர் வரையும் க்ளீன் பண்ணி வரணும். இது வந்து ஒரே இடத்துல தேய்ச்சி முடிச்சுட்டு தண்ணியை தள்ளி விட்டால் போதும், எனக்கு ஈஸியாக முடிஞ்சிடும் வேலை. நான் காட்டுறேன் பாருங்கள், இவ்வளோ தான் என்னோட இது. ஸோ இந்த இடத்துல வந்து நான் உப்பு, எண்ணெய் இதெல்லாம் வச்சுருக்கேன். மிக்ஸி இருக்கும்.
கீழே வந்து பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஷிங்க்கு. இந்த சைடு ஷிங்க்கு பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா பாத்திரம் கூட கழுவி எப்போதுமே நான் அந்த இடத்துல வச்சுப்பேன். இவ்வளோ தாங்க மொத்த ஸ்பேஸு. மேலே வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூணே மூணு இடத்துல மட்டும்தான் நான் கம்பி வச்சு அடிச்சிருப்பேன். இது ஒரு ஷெல்ஃபு. பக்கத்தில் வந்து புளியெல்லாம் போட்டு வைக்க ஒரு ஜாடிலாம் வச்சுருக்கேன் பார்த்திங்களா, அது ஒரு ஷெல்ஃபு. அவ்வளோதான். அது நாங்களாக பண்ணிக்கிட்டது. இப்போ வந்து மணி ஒரு 11:15 இருக்கும். சரி மாப்பும் போட்டு விட்டுறலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிச்சனை கூட்டிகிட்டு வந்துட்டேன். பெண்களுக்கு வந்து எப்போதுமே சொல்கிறேங்க, நம்ம வேலையில் பார்க்குறதுக்கு நமக்கு வந்து ஒரு தனி தெம்பு வேணும். இந்த நம்ம ஏஜ் அட்டன் பண்ண பார்த்திங்கன்னா நமக்கு எவ்வளவோ விஷயங்கள் கொடுப்பாங்க. அதாவது முட்டையில் நல்லெண்ணெய் ஊற்றி கொடுப்பாங்க, உளுந்தங்களி கொடுப்பாங்க. தயவு செய்து வந்து உங்களுக்கு வந்து குழந்தைங்க இருக்காங்கன்னா கண்டிப்பாக கொடுங்க. அவங்க மறுத்தாலும் வந்து வற்புறுத்தியாவது கொடுங்க. ஏன் சொல்கிறேன்னா, இதெல்லாம் வந்து நமக்கு இப்போ இந்த இது கூட்டும் போது எனக்கு செம்ம பேக் பெயின் வருங்க. எனக்கு அப்போல்லாம் வந்து தன்னால் ஒரு அழுகையே வரும். என்னடா இவ்வளோ கஷ்டமாக, ஏன் வந்து பொண்ணாக பிறந்தோம் அப்படிங்கிற அளவுக்கு எனக்கு கஷ்டமாக இருக்கும் சில நேரங்களில் வந்து. அதுவும் வந்து வீட்டில் வந்து எதையுமே ஷேர் பண்ணுங்கன்னு நம்ம வந்து எல்லா நேரத்துலையும் கேட்கவும் முடியாது. நம்ம வந்து வீட்டில் இருக்கிறதுனால நம்ம செய்ய தான் வேணும். எனக்கு வந்து ஹெல்ப்பர்லாம் கிடையாது. ஸோ நான் தான் எல்லாமே செஞ்சுக்கிட்டு இருக்கேன். பசங்க தூங்குனால நைட்டு செய்கிறது கொஞ்சம் கன்வீனியண்ட்டாக இருக்கனால நான் இப்போ செய்கிறேன். இதெல்லாம் கூட்டி முடிச்சுட்டு, இது சின்ன இதுதான், ஹாலும் ஒரு கிச்சனும் இருந்தாலும் நாள் முழுக்க வேலை பார்த்துட்டு நைட்டும் அதை பார்க்கும்போது ஆட்டோமேட்டிக்காக நம்ம உடம்பு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப டயர்டாகி போயிடுது இல்லையா? அதனால் நம்ம வந்து ஆளை உருவத்தை வச்சு யாருமே எடை போடாதீங்க தயவுசெய்து. நானுமே ரெண்டாவது குழந்தை பிறந்துட்டு வெயிட்டாக தான் இருக்கேன். ஆனால் அதுக்குள்ளே சத்து எனக்கு இருக்கான்னு கேட்டால் சத்தியமாக கிடையவே கிடையாது. எனக்கு வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக பேக் பெயின் இருக்குது இப்போ வந்து. அதே நேரம் வெயிட் லாஸில் நான் இருந்துக்கிட்டு தான் இருக்கேன். இருந்தாலும் ஒரு என்னால் வந்து ஒரு 20 படி ஏறிட்டேன் அப்படின்னா முட்டி வந்து வலிக்க தான் செய்யுது. ஸோ வெயிட் லாஸில் இருக்கும்போது நமக்கு கொஞ்சம் கொஞ்சமாக வெயிட் குறைய குறைய இந்த ப்ராப்ளம்லாம் நின்றும் அப்படின்னு யோசித்தாலும் பேக் பெயின் வந்து எனக்கு இருந்துக்கிட்டே தாங்க இருக்குது. அதுவும் வந்து மாப்பெலாம் வீடு கூட்டி மாப் போட்டு பாத்திரம்லாம் தேய்ச்சி கவுண்டர் டாப்லாம் க்ளீன் பண்ணி இப்படி மொத்த வேலை ஒரு நாள் பார்க்குறேன் அப்படின்னா ரொம்பவே ஹெவியாக வந்து வலிக்கும் நமக்கு உடம்பு. எல்லாரும் சொல்கிறாங்க நல்லா வெயிட்டாக இருக்கிறத பார்த்து புஷ்டிக்காக சாப்பிடுவாங்க அப்படின்னு நினச்சிக்கிறாங்க. அப்படிலாம் கிடையாது. வெயிட்டு வந்து சாப்பிட்றனால மட்டும்தான் இன்க்ரீஸ் ஆகுதுன்னு நினைக்கிறது வந்து ரொம்ப தப்பு. அப்படிலாம் இன்க்ரீஸ் ஆகவே ஆகாது. நான் வந்து ஸ்கூல் டேஸ்லலாம் வந்து லீனாக தான் இருந்தேன். ஒரு 50 கேஜிக்குள்ளே தான் வந்து மெயின்டைன் ஆகிட்டு இருந்துச்சு காலேஜ் வரையுமே. எனக்கு வந்து ரெண்டுமே சி செக்ஷனு. அதனால வெயிட் போட்டுச்சா எதனால் வெயிட் போட்டுச்சுன்னு எனக்கு தெரியல. சாப்பாடெல்லாம் ரொம்ப அளவாக தாங்க சாப்பிட்றேன். ஆனாலும் என்னமோ தெரியல, நம்ம பெண்கள் சாப்பிடும்போது மட்டும் நமக்கு வெயிட் போட்டுருது. இப்போ ஆண்கள் வந்து அவங்க சாப்பிடாம இருந்தாங்கன்னா ஒரு 4 நாள் வந்து அரைகுறையாக சாப்பிட்டாங்கனாவே வெயிட் லாஸ் ஆகிடுறாங்க. தொப்பை இருந்தால் கூட சொல்கிறேன். நம்ம வந்து ஒரு தோசை, ஒரு இட்லி, அந்த இட்லி கூட வந்து பார்த்திங்கன்னா கண்டினியூவாக சாப்பிட மாட்டோம். இல்லை மாவு ஐட்டம்னு சொல்லிட்டு அதையும் நம்ம ஸ்கிப் பண்ணுவோம். இந்த மாதிரி நிறைய விஷயம் பண்ணி கூட நமக்கு சட சட சடன்னு ஒரு வெயிட் லாஸ் வந்து நடக்கவே மாட்டேங்குது. இத்தனைக்கும் எல்லா வேலைகளும் நம்ம தான் பார்க்குறோம். என்ன பண்ணுறது, பெண்ணாலே இப்படி தான் போல இருக்குது.